Welcome to Grndiabeticcentre YouTube channel. இன்று நாம் நீரிழிவு நோயாளிகளுக்கு புரதச்சத்து எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி பார்க்கலாம். புரதம் ஏன் முக்கியம்? இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது, பசி உணர்வை கட்டுப்படுத்துகிறது, தசைகளை பலப்படுத்துகிறது, உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. புரதம் பற்றிய தவறான நம்பிக்கைகள். முதலாவதாக, அதிக புரதம் சிறுநீரகத்தை பாதிக்கும். ஆரோக்கியமான சிறுநீரகம் உள்ளவர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அளவு புரதம் பாதிப்பை ஏற்படுத்தாது. தவறான நம்பிக்கை 2, புரதம் சர்க்கரையை அதிகரிக்கும். புரதம் சர்க்கரையை குறைவாகவே பாதிக்கிறது. மாறாக இது இரத்த சர்க்கரையை நிலைப்படுத்த உதவுகிறது. தவறான நம்பிக்கை 3, தாவர புரதங்கள் போதுமானதல்ல. சரியான முறையில் கலந்து உட்கொண்டால் தாவர புரதங்களும் போதுமானவை. புரத ஆதாரங்கள் யாவை? விலங்கு புரதங்கள்: முட்டை, கோழி, மீன், பால் மற்றும் பால் பொருட்கள், தயிர். தாவர புரதங்கள்: பருப்பு வகைகள், பாதாம், முந்திரி, சோயா, கொட்டைகள், பச்சை பயறு. புரதங்களை எப்படி எடுத்துக்கொள்வது? சரியான அளவு: உடல் எடையில் ஒரு கிலோவுக்கு 0.8 முதல் 1 கிராம் புரதம். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாட்டில் பிரித்து எடுக்க வேண்டும். முக்கிய குறிப்புகள்: காலை உணவில் கட்டாயம் புரதம் சேர்க்கவும். உடற்பயிற்சிக்கு பின் புரதம் எடுப்பது நல்லது. தினமும் வெவ்வேறு வகையான புரதங்களை சேர்க்கவும். புரதம் எடுக்கும்போது கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள்: சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி புரதம் எடுக்க வேண்டும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உப்பு சேர்க்கப்பட்ட புரத உணவுகளை தவிர்க்கவும். செயற்கை புரத பொடிகளை தவிர்ப்பது நல்லது. புரதம் என்பது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்து. சரியான அளவில் சரியான முறையில் எடுத்துக்கொண்டால் சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இறுதி குறிப்பு: இந்த தகவல்கள் பொதுவான அறிவுரைகள் மட்டுமே. உங்கள் சொந்த தேவைகளுக்கு மருத்துவரை கலந்தாலோசிக்கவும்.